வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மக்களவை தலைவராக மூத்த பிஜேபி தலைவர் திரு ஓம் பிர்லா இரண்டாவது முறையாக பதவியேற்றுள்ளார். மக்களவை அடுத்த 5 ஆண்டுகள் சுமூகமாக நடைபெற மக்களவை தலைவரின் அனுபவம் உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினரின் அமளி காரணமாக மக்களவை இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் அரசின் தனி தீர்மானம் ஒருமனதாக இன்று நிறைவேறியது. US open badminton ஆடவர் இரட்டையர் இரண்டாவது சுற்றுக்கு கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். 18வது மக்களவையின் தலைவராக மூத்த பிஜேபி தலைவர் திரு ஓம் பிர்லா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மக்களவையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திரு ஓம் பிர்லாவை பிரதமர் திரு நரேந்திரமோடியும் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தியும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜுவும் அழைத்து சென்று மக்களவை தலைவர் இருக்கையில் அமர வைத்தனர். முன்னதாக திரு ஓம் பிர்லாவை மக்களவை தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான தீர்மானத்தை பிரதமர் திரு நரேந்திரமோடி மற்றும் 12 தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் முன்மொழிந்தனர். எதிர்க்கட்சிகளின் தரப்பில் காங்கிரஸ் உறுப்பினர் திரு கே சுரேஷிற்கு ஆதரவாக 3 பேர் தீர்மானங்களை கொண்டு வந்தனர். வாக்கு எடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தாததை அடுத்து குரல் வாக்கெடுப்பு மூலம் திரு ஓம் பிர்லா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். மக்களவை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் திரு நரேந்திரமோடி தொடர்ந்து இரண்டாவது முறையாக மக்கள் தலைவராக தேர்வாகி அவர் சாதனை படைத்துள்ளதாக கூறினார். அடுத்த 5 ஆண்டுகள் மக்களவையில் அவருடைய வழிகாட்டுதலை எதிர்நோக்கி இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். 17வது மக்களவையில் பல்வேறு சிறப்புமிகு சட்டங்கள் திரு ஓம் பிர்லா தலைமையில் நிறைவேற்றப்பட்டதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடத்தையும் பொறுப்பு தன்மையுமே பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். திரு ஓம் பிர்லாவின் தலைமையில் கடந்த மக்களவை 97% பணிகளை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தியதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். திரு ஓம் பிர்லாவிற்கு வாழ்த்து தெரிவித்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தி மக்களின் குரலை மக்களவை பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டார். மக்களவை சுமூகமாக நடைபெற திரு ஓம் பிர்லாவிற்கு ஆதரவு அளிக்கப்படும் என்று உறுதியளித்த அவர், ஒத்துழைப்பு என்பது நம்பிக்கையின் அடிப்படையிலானது என்றும் எதிர்க்கட்சிகளின் குரல் ஒலிக்க அனுமதி வழங்கப்படுவது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். சமாஜ்வாடி கட்சி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் திரு சுதீப் பந்தோபத்யாயா ஆகியோரும் மக்களவை தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
மக்களவை தலைவராக பணியாற்ற மீண்டும் வாய்ப்பளித்தமைக்காக பிரதமர் திரு நரேந்திரமோடிக்கும் அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜுவிற்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக மக்களவை தலைவர் திரு ஓம் பிர்லா குறிப்பிட்டார். இந்நிலையில் 1975ஆம் ஆண்டு அவசர நிலை பிரகடனம் குறித்து மக்களவை தலைவர் திரு ஓம் பிர்லா அவையில் கருத்து வெளியிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் அவையில் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி, மக்களவை தலைவர் பதவிக்கு காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டது குறித்து கண்டனம் தெரிவித்தார். துணைத்தலைவர் பதவி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அரசு தயாராக இருந்ததாகவும் எதிர்க்கட்சிகள் நிபந்தனை விதித்தது சரியல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை தலைவர் பதவி குறித்து அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றும் எனவேதான் எதிர்க்கட்சிகள் தரப்பில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு கௌரவ் கோகோய் பேசுகையில், ஆளும் கட்சி தனது மனப்பாங்கை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு பின்னரான சூழல்களில் மாற்றங்கள் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்த விசாரணைகளை மத்திய புலனாய்வு குழுவினர் மகாராஷ்டிர மாநிலத்தின் பீட் நகரில் இன்று தொடங்கியுள்ளனர். முதல்கட்டமாக மஜல்கான் தாலுகாவை சேர்ந்த ஆசிரியர்களிடம் விசாரணை நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக முறைகேடுகள் தொடர்பாக நேற்று ஒருவர் கைது செய்யப்பட்டு வரும் 2ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதுவரை குற்றம் சாட்டப்பட்ட 4 பேரில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீட் தேர்வில் பங்கேற்ற 12 மாணவர்களின் அனுமதி அட்டைகள் கைது செய்யப்பட்ட இருவரின் கைபேசியில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே குஜராத் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நீரஜ் குப்தா பேசுகையில், நீட் இளநிலை மருத்துவர் தேர்வு தொடர்பாக அண்மையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளால் எதிர்காலங்களில் தேர்வின் தரம் மேம்படுத்தப்படும் என்றார். மாணவர்கள் அமைதி காக்க வேண்டும் என்றும் மாணாக்கரின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்வதாகவும் பரேலி சர்வதேச பல்கலைக்கழக வேந்தர் திரு கேசவ்குமார் அகர்வால் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியில் பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். தமிழக சட்டப்பேரவையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் இணைந்து நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் அரசின் தனி தீர்மானம் இன்று ஒருமனதாக நிறைவேறியது. முன்னதாக இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ள வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று கோரினார். மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த கணக்கெடுப்பு நடத்துவது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்றும் உறுப்பினர்களை அவர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் நீடித்த வளர்ச்சி இலக்குகளை எட்டும் பணிகள் துரிதப்படுத்தப்படும் என்று திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் இன்று தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், இந்த இலக்கை இன்னும் 6 ஆண்டுகளில் எட்ட அரசு உறுதியாக உள்ளது என்று குறிப்பிட்டார். மாநிலத்தில் முதியோர் எதிர்கொள்ளும் சவால்களை களைவதற்கான கணக்கெடுப்பின் இரண்டாவது அலை வரும் ஆண்டில் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். அரசு பள்ளி மாணாக்கரின் கணித திறமைகளை கண்டறிந்து மேம்படுத்தி உயர்நிலை பள்ளி மாணாக்கரை தக்க வைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் குளித்தலை பகுதிகளில் 800 கோடி ரூபாய் மதிப்பிலான கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது தெரிவித்தார்.
800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி குளித்தலை தொகுதியும் மணப்பாறை தொகுதியும் இரண்டை இணைத்து கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று பணி இந்த ஆண்டு தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்து, ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் கிட்டத்தட்ட நம்மூர் திட்டத்திலும் ஜல்ஜீவன் திட்டத்திலும் ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் 20 கோடி என்ற அளவில் குடிநீர் திட்டத்திற்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் முதல் மண்டைக்காடு வரை 17 கிலோமீட்டர் தொலைவு கால்வாய் தூர்வாரப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். திருச்சி கல்லுக்குழியில் 464 புதிய வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக மாநில வீட்டுவசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். பேரவையில் இன்று இதனை தெரிவித்த அவர், செங்குளம் பகுதியில் பழுதடைந்த 108 வீடுகளை இடித்து புதிய வீடுகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். கொடைக்கானல் பேத்துப்பாறை வரை சிறிய பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவையில் அஇஅதிமுக உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அமளியில் ஈடுபட்டதாக கூறி ஒட்டுமொத்தமாக அனைவரையும் பேரவையிலிருந்து வெளியேற்ற அவைத்தலைவர் உத்தரவு பிறப்பித்தார். பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் அஇஅதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் நின்று கொண்டு கோஷங்களை எழுப்பியதால் அவை காவலர்கள் அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றினர். முன்னதாக இன்று காலை பேரவை கூடியதும் கேள்வி நேரம் தொடங்கும் முன்னரே அஇஅதிமுக உறுப்பினர்கள் தாங்கள் அளித்த ஒத்திவைப்பு தீர்மானம் குறித்து கேள்வி எழுப்பினர். கேள்வி நேரத்தில் வேறு பிரச்சனைகளை எழுப்ப விதிகள் இடமளிக்கவில்லை என்றும் கேள்வி நேரம் முடிவடைந்த பின்னர் பேச அனுமதி வழங்கப்படும் என்றும் அவைத்தலைவர் குறிப்பிட்டார். ஆனால் இதற்கு செவிமடுக்காமல் அஇஅதிமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபடவே அனைவரையும் வெளியேற்ற பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேச எதிர்க்கட்சிகளுக்கு விருப்பமில்லை என்றும் அஇஅதிமுகவினர் நாள்தோறும் அமளியில் ஈடுபட்டு வெளியேற்றப்படுவதாகவும் கூறினார். இதனிடையே இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அஇஅதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை அமைச்சர் திரு துரைமுருகன் கொண்டு வந்தார். குரல் வாக்கெடுப்பு மூலம் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெக்சாஸில் நடைபெறும் US open badminton ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் கிருஷ்ண பிரசாத், சாய் பிரதீக் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை சீன தாய்பே இணையை நாளை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை தலைவராக மூத்த பிஜேபி தலைவர் திரு ஓம் பிர்லா இரண்டாவது முறையாக பதவியேற்றார். மக்களவை அடுத்த 5 ஆண்டுகள் சுமூகமாக நடைபெற மக்களவை தலைவரின் அனுபவம் உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினரின் அமளி காரணமாக மக்களவை இன்று நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் அரசின் தனி தீர்மானம் இன்று ஒருமனதாக நிறைவேறியது. US open badminton ஆடவர் இரட்டையர் இரண்டாவது சுற்றுக்கு கிருஷ்ண பிரசாத், சாய் பிரதீக் இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.